ஹலோ மக்களே, நம்ம 30ஆம் தேதியோட சலங்கை ஒலி ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வம்சியை வந்து நைனி எஸ்ஐ ராஜேந்தர் போலீஸ் எல்லாம் சேர்ந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. வம்சி வந்து வலி தாங்க முடியாமல் எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சொல்லிடுறேன் மேடம்னு சொல்லி வந்து சொல்கிறான். நான் வந்து என்னோடய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் தீபா கிட்டே பேசிக்கிட்டு இருந்தேன். அதை வந்து சரத்சந்திரா பார்த்துட்டாரு. எனக்கு என்ன பண்ணேன்னு தெரில. அதுக்கடுத்து அவர் வந்து நான் உன்னை இந்துக்கிட்டேருந்து பிரிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். நான் அவர் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டேன். அவர் மனசு இறங்கவே இல்லை. அப்புறம் சரி அவர் கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்கான்னு சொல்லிட்டு நான் கெஸ்ட் ஹவுஸ் போய் அவரை சமாதானம் பண்ணலான்னு தான் போனேன். ஆனால் நான் அங்கே போனப்போ அங்கே பார்த்தா அவர் ஆல்ரெடி யாரோ கொலை பண்ண முயற்சி பண்ணியிருந்தாங்க. இதுதான் மேடம் எனக்கு தெரிஞ்ச உண்மை. அங்கே சிசிடிவி கேமரா இருக்குது, அதனால தான் நான் மாஸ்க் போட்டு போனேன். எனக்கு அங்கே சிசிடிவி கேமரா இருக்குது எனக்கு முன்னாடி தெரியும், அதனால தான் மேம் நான் மாஸ்க் போட்டு போனேன். மற்றபடி எனக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வம்சி வந்து சொல்கிறான். உடனே நைனி இதை வந்து நம்புறதா வேணாமாங்கிறத யோசிச்சுட்டே இருக்காங்க. அடுத்து எஸ்ஐ ராஜேந்தர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது உண்மையாக இருக்குமா? அப்போ என்னோடய சஸ்பெக்ட் வந்து கிருஷ்ணபிரசாத், செரி அண்ட் ககன் இவங்க 3 பேர்த்தில் தான் யாராவது கொலை பண்ண பார்த்துருப்பாங்களா என்னென்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. வம்சி சொல்கிறது 90% உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து மீரா பிந்து பூமி எல்லாம் டைனிங் டேபிளில் இருக்காங்க. மீரா வந்து ரொம்ப ஆசையாக பூமிக்காக சமைச்சு இதை ஊட்டி விட்டுட்ருக்கா. அப்புறம் இங்கே கிருஷ்ணபிரசாத் வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட வந்து சரத்சந்திரா நிலைமையை பற்றி பேசிகிட்டு இருக்காரு, கோமால இருக்காங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் பூமி அங்கே பூமி மீரா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இங்கே சரத்சந்திராவை யாரோ ஒருத்தவங்க மாஸ்க் போட்டு யாரோ திரும்பி கொலை பண்ண பார்க்குறாங்க. அது யாருன்னு தெரியல. உடனே ஆக்சிஜன் இதை எடுத்து விட்டுறாங்க. திரும்ப சரத்சந்திராவுக்கு திரும்ப மூச்சு திணறுது. உடனே சவுண்டு கேட்டு எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. பூமி, மீரா, பிந்து வந்து பார்க்குறாங்க. ஐயோ யார் இப்படி பண்ணதுன்னு சொல்லிட்டு டாக்டர் உடனே வந்து சரத்சந்திராவை காப்பாற்றுறாங்க. இவங்கெல்லாம் ரூமில் இருக்க அபூர்வா திரும்ப ரூமுக்குள்ளே வரா. என்னாச்சு, ஏன் எல்லோரும் பதட்டமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது மீரா வந்து சொல்கிறா, யாரோ கொலை பண்ண பார்த்துருக்காங்க அப்படின்னு. உடனே அபூர்வா இதுதான் சாக்குன்னு எடுத்துக்கிட்டு பூமியை பழி சொல்கிறா. நீ தானே பெரிய ஹீரோயினி மாதிரி வந்த, நான் பார்த்துக்கிறேன் எங்கள் அப்பாவை அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தாலே இதான் நீ பார்த்துக்கிற லட்சமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து பூமியை ரொம்ப திட்டுறாங்க, கோவப்படுறாங்க. சும்மா இது இவளுக்கு எல்லோரும் பரிஞ்சு பேசிட்டு வராதிங்கன்னு சொல்லிட்டு மீரா வந்து பூமிக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறா. நீ சும்மா இவளுக்கு வரிஞ்சு பேசிட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க அபூர்வா வந்து. அப்புறம் அபூர்வா வந்து ஏசிபி நைனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி திரும்பியும் என்னோடய ஹஸ்பண்டை யாரோ கொலை பண்ண பார்க்குறாங்க மேடம், எனக்கு இங்கே பயமாக இருக்குது மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உடனே ஏசிபி நைனு வந்து சரி நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எஸ்ஐ ராஜேந்தர் சொல்கிறாங்க, வம்சி இங்கே இருக்கான், அப்போ வம்சி கொலை பண்ண பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ யார் கொலை பண்ண முயற்சி பண்ணியிருப்பா என்னன்னே தெரியலையே. அப்போது கிருஷ்ணபிரசாத், ககன், சரி இவங்க 3 பேர்த்தில் தான் யாரோ ஒருத்தங்களா, சரி நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஏசிபி நைனி வந்து அபூர்வா வீட்டுக்கு வராங்க. இல்லை விசாரிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்து அபூர்வா குறுக்க குறுக்க பேசுகிறா. நான் தானே இங்கே ஏசிபி, நீங்கள் ஒன்றும் ஏசிபி இல்லை, நீங்கள் ஒன்றும் என்னோடய வேலையை பார்க்க தேவையில்ல, நானே பார்த்துக்கிறேன்னு ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே அவங்க பூமிக்கிட்ட கேட்டுகிட்டு இருக்காங்க, நீங்கள் எதுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ இங்கே வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணேன்னு கேட்டுறாங்க. இல்லை அங்கேயும் அட்டாக் பண்ணாங்க, முயற்சி பண்ணாங்க அப்பாவை அப்படின்னு பூமி சொல்கிறா. அங்கே அட்டாக் பண்ண நினச்சாங்கன்னா நீ என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும்ல, ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படின்னா, இல்லை முதல்ல ஒரு வாட்டி கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க, அதுக்கே இன்னும் ஒன்றும் கண்டுபிடிக்கல, இப்போ சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு நான் அப்படின்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறா பூமி வந்து. உடனே சரி இப்போ யார் கொலை பண்ண பார்த்துருப்பான்னு தெரியலையே அப்படின்னு எல்லோரும் யோசிச்சுட்ருக்காங்க. எனக்கு தெரியும் அப்படின்னு பூமி சொல்கிறா. எப்படி தெரியும் அப்படின்னா, நான் உள்ள சிசிடிவி வச்சுருக்கேன், கேமரா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே எல்லோரும் ஷாக் ஆகிடுறாங்க. இது யாருக்குமே தெரியாது. உடனே அவள் வந்து ரூமில் இருந்து எங்கே இருக்குன்னு எடுத்து இந்த இடத்துல வச்சுருக்கேன்னு காட்டுறா. உடனே அதை எடுத்து எஸ்ஐ ராஜேந்திரன் எடுத்து ட்ரைவ் எடுத்து போடுங்க, அதில் எடுத்து போடுங்க, லேப்டாப்பில் போடுங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த சிசிடிவியில் ஆன் எடுத்த ஃபுட்டேஜ் எடுத்து போடுங்கன்னு சொல்கிறான். அவனே எஸ்ஐ ராஜேந்திரன் போடுறான். அதில் ஃபேஸ் எல்லாம் தெரியலை. சரத்சந்திராவை யாரோ கையில் மாஸ்க் போட்டு யாரோ கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. உடனே அதை எடுத்து இந்த ஃபுட்டேஜ் மட்டும் வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒன்றுமே தெளிவாக இல்லை, மாஸ்க் மட்டும்தான் இருக்குது கையில் போட்டது. சரி இந்த மாஸ்க் இங்கே எங்கேயாவது இருக்கான்னு தேடி பாருங்கன்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் அனுப்புகிறாங்க. உடனே அவங்க வெளியே இருந்து ஒரு மாஸ்க் எடுத்துகிட்டு வராங்க. அதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு இது யாரோட மாஸ்க்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீரா வந்து சொல்கிறா, இது என் ஹஸ்பண்டோடது அப்படின்னு சொல்கிறா. உடனே சரி வீட்டில் எல்லோரும் இருக்கீங்க, ஏன் கிருஷ்ணபிரசாத் மட்டும் ஏன் இல்லை அப்படின்னு கேட்குறான். உடனே கிருஷ்ணபிரசாத் வந்து வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் கிருஷ்ணபிரசாத்தும் என்ட்ரு ஆகுறான் வீட்டுக்குள்ளே. எங்கே போனேன் அப்படின்னா ஃப்ரெண்டை பார்க்க போனேன் அப்படின்னு கிருஷ்ணபிரசாத் வந்து சொல்கிறான். இது உன்னோட இது யாரோட மாஸ்க் அப்படின்னா என்னோட தான், ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கிருஷ்ணபிரசாத் வந்து கேட்குறான். சொல்லு நான் சொல்கிறேன் அப்படின்றான். உடனே எதுக்கு நீ இதை வெளியே வச்சுருந்த அப்படின்னு கேட்குறான். இல்லை என்னோடய காரில் ஏதாவது பிரச்சனைனா நான் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த க்ளவுஸ் போட்டு க்ளீன் பண்ணுவேன், அதுக்காக தான் நான் வச்சுருக்கேன், வேறு எதுவும் இல்லை அப்படின்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏசிபி நைனி வந்து நான் எப்போ ஸ்டேஷன் கூப்பிட்டாலும் நீங்கள் வரணும் கிருஷ்ணபிரசாத் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐ ராஜேந்தர் ஏசிபி நைனி எல்லாம் போயிடுறாங்க. அபூர்வா வந்து பூமியை கொலை பண்ணுறதுக்காக மீராவை யூஸ் பண்ணிக்கிறா. படிக்கட்டில் எண்ணெயை கொட்டி வச்சு மீராவை வந்து விழ வைக்கிறா. விழுந்து அவள் வந்து மயக்கமாயிடுறா. உடனே பூமி வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு பயந்துட்டு அவளை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறா. இந்த நேரத்தில் வந்து அடியாள் ஃபுல்லாக ஃபோன் பண்ணி நீ வந்து போகிற இடத்துல வந்து பூமியை கொலை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா. இவ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு மீராக்கு அடிபட்டுன்னு தூக்கிட்டு போயிட்டுருக்கா. அபூர்வா வந்து இதை பிளான் பண்ணுறா. இது மருதாணி வந்து என்கரேஜ் பண்ணுறா. மருதாணி சூப்பர் பிளான்மா, இதுக்காக தான் நீ அங்கே எண்ணெயை கொட்டி வச்ச அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பிமா, எப்படியோ இன்னையோட இந்த பூமியோட இது முடிஞ்சால் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி பாட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா.
ககனோட ஃப்ரெண்டு விஸ்வாக்கு பர்த்டே பார்ட்டி நடக்குது. அங்கே ககனும் வரான். இங்கே இந்த சைடு வந்து நட்சத்திரா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அதே இடத்துல வந்து இருக்கா. அவள் வந்து அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறா, இன்றைக்கி நான் என் மாமாவோட எப்படியா சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்ட்ஸோட பிளான் பண்ணிகிட்டு இருக்கா. அப்போ வந்து இந்த சர்வரை கூப்பிட்டு ககன் குடிக்கிற ட்ரிங்க்ஸில் வந்து மயக்க மருந்தை கலந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காசு கொடுக்குறா. அவனும் அதை வாங்கிட்டு ஓகே மேடம் நான் செஞ்சிடறேன் அப்படின்னு செஞ்சிடறான். ககன் வந்து ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுனால அவன் ஜூஸில் வந்து அதை கலந்து கொடுத்துட்றான். அவனும் ககனும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து அவன் விழுந்துடுறான். விழுந்தோடனே அந்த சர்வர் வந்து திரும்ப ககனை தூக்கிட்டு போகையில் இவளும் நட்சத்திராவும் வந்து அவனை இழுத்துட்டு போகிறா. மீராவை ஹாஸ்பிட்டல் கூட்ட போகிற வழியில் அபூர்வாவோட அமிச்ச அடியாள்கள் வராங்க. வந்து பூமியை கடத்திட்டு போகிறாங்க, காரில் கடத்திட்டு போகிறாங்க. உடனே டிரைவர் வந்து இப்போ அவங்கக்கிட்ட போராடுறான். பட் அவனால் முடியலை. உடனே அவன் அபூர்வா கால் பண்ணி இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு இருந்தேன் மேடம், அப்போது வந்து பூமியை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அபூர்வாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். பட் அதை வெளியே காட்டிக்காமல் அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஐயோ அப்படியா என்னாச்சு ஏதாச்சுன்னு ரொம்ப பயப்படுற மாதிரி ஆக்டிங் போடுறான். ஆக்டிங்கை போட்டு அடுத்து டிரைவர்கிட்ட நல்ல விளாட்டம், நீங்கள் முதல்ல மீராவை போய் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க, பூமியை நான் பார்த்துக்கிறேன், நான் காப்பாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. சரி அவனும் போகிறான். இங்கே நட்சத்திரா வந்து அவனை ஒரு கட்டிலில் படுக்க வச்சுருக்கா. படுக்க வச்சு அவன் கூட சேர்ந்துருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு பார்க்குறா. அப்போ வந்து அவன் முதல்ல அவன் ஷர்ட்டை கழட்டுறா. கழட்டிட்டு அவனுக்கு தண்ணி கொடுக்குறா. தண்ணி கொடுத்து அவன்கிட்ட கொஞ்சம் பேசுகிறா. நட்சத்திரா வந்து ககன்கிட்ட பேசுகிறா. மாமா என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் எனக்கு தான், இன்னியோட அந்த பூமியோட சாப்டர் க்ளோஸ் ஆக போகுது, இனிமேல் நீங்கள் எனக்கு தான், நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இந்த ஜென்மத்தில் நீங்கள் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி பூமியை ரொம்ப கேவலமாகவும் பேசிக்கிட்டு இருக்கா. நீங்கள் எனக்கு தாங்கிற மாதிரியும் நட்சத்திரா சொல்லிக்கிட்டு இருக்கா. உடனே அதுக்கடுத்து ககனுக்கு தண்ணி கொடுக்குறான். அவன் கொஞ்சம் தண்ணியை அவன் மூஞ்சிலையும் தெளிக்கிறான். உடனே அவன் ககன் வந்து கொஞ்சம் உஷாராயிரான். இன்றைக்கி இன்னையோட பூமியோட சாப்டர் முடிய போகுது, எங்கள் அம்மா ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க, பிளான் பண்ணி அவளை கடத்தவும் செஞ்சுட்டாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொன்றுவாங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே இவன் அவன் கூட சேர்ந்து இருக்கலான்னு பார்க்குறான். அவன் வந்து தள்ளி விட்டுறான், அவளை அடிச்சிட்றான், அடித்து தள்ளி விட்டுறான். உடனே ககன் வந்து பூமிக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணும்போது மொதல் வாட்டி எடுக்கவே இல்லை. செகண்ட் டைம் ஃபுல் ரிங் ஆகுது. செகண்ட் டைம் வந்து ககன் கால் பண்ணுறான். அப்போ வந்து அந்த டிரைவர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு இருந்தோம், அவங்க இப்போ பூமி மேடமை வந்து 4-5 ரவுடிகள் வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அவன் வந்து ரொம்ப கோவப்படுறான். அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், அப்புறம் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து ரொம்ப கோவப்படுறான் நட்சத்திரா கிட்ட. மருதாணி இலை கிட்ட வந்து பிளான் சக்ஸஸ் ஆனதை வந்து அபூர்வா சொல்லிக்கிட்டு இருக்கான். மருதாணி இலையும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இதுதான் மக்களை இன்றைக்கான ரிவ்யூ. உங்களுக்கு என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா Serial kutty review மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே, நன்றி. நாளை சந்திப்போம்.